Hello friends, welcome to Jayam Life. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கார்டனிங் டிப்ஸ் இல்லை குக்கிங், இது ரெண்டுமே இல்லைங்க. இன்றைக்கி வந்து என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நான் கொஞ்சம் பேசலான்னு இருக்கேன். என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சப்ஸ்கிரைபர் ஆகிய நீங்கள் தான் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி இவ்வளோ வந்து ஆதரவு கொடுத்த எல்லா நல்ல உள்ளவங்களுக்கும் என்னுடைய தேங்க்ஸை சொல்லிக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து friendship day, அதனால் என்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் ஆகிய நீங்கள், அதாவது உங்களுக்கு என்னுடைய friendship day விஷஸை ஷேர் பண்ணிக்கிறேன். நான் ரொம்ப லேட்டாகவே சொல்கிறேன். என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய சேனலில் பார்த்தீங்கன்னா தெரியும், நான் கொஞ்சம் நாளாக சரியாக வீடியோ போடலை. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுற கமெண்ட்டுக்கும் என்னால் உடனே ரிப்ளை பண்ண முடியல. ஏன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய ஃபோன் வந்து கொஞ்சம் ப்ராப்ளம் ஆகிடுச்சு. என்னால் அதனால் வீடியோ அப்லோட் பண்ணவும் முடியல, வீடியோ ஷூட் பண்ணவும் முடியல. இப்போ வந்து நான் புது ஃபோன் வாங்கிட்டேன். இனிமேல் வந்து கரெக்டாக நான் வந்து வீடியோ அப்லோட் பண்ண ஆரம்பிச்சிடுவேன். உங்கள் அதாவது நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணிங்கனாலும் உடனே உங்களுக்கு வந்து நான் ரிப்ளை பண்ணிவிடுவேன். அதே மாதிரி என்ன மாதிரி நிறைய பேர் சின்ன சின்ன யூடியூபர்ஸ் இருக்கீங்க. அவங்களும் வந்து நீங்கள் எனக்கு வந்து தொடர்ந்து ஆதரவு கொடுத்துட்டு வரீங்க. அது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நானும் என்னுடைய சப்போர்ட்டை வந்து உங்களுக்கு தொடர்ந்து கொடுத்துட்டு வருவேன். திரும்பவும் ஒரு முறை சொல்லிக்கிறேங்க, என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து இந்த சேனல் வந்து அதாவது ரொம்ப நாளாக ஆசைப்பட்டு நம்ம யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நான் ஆசைப்பட்டு ஸ்டார்ட் பண்ணேன். ஆனால் இந்த குறுகிய காலகட்டத்திலே எனக்கு இந்த அளவுக்கு சப்ஸ்கிரைபர் கிடைப்பீங்க, உங்கள் லவ் அண்ட் சப்போர்ட் கிடைக்கும் அப்படின்னு நான் நினச்சி கூட பார்க்கல. அதே மாதிரி நீங்கள் கொடுக்குற ஒவ்வொரு லைக்கும் கமெண்ட்டும் என்னை வந்து ரொம்பவே உற்சாகப்படுத்தி ஊக்கப்படுத்துதுன்னு கூட சொல்லலாம். உங்களோட கமெண்ட்டை பார்க்கும்போது எனக்கு அந்த அளவுக்கு வந்து சொல்ல முடியாத அளவுக்கு ரொம்ப சந்தோஷமாக ஆயிடுவேன். இதே மாதிரி தொடர்ந்து என்னுடைய சேனலுக்கு உங்கள் ஆதரவை கொடுத்துட்டு வாங்க. இனி தொடர்ந்து நல்ல நல்ல வீடியோக்களாக நான் அப்லோட் பண்ணுறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.